வணக்கம். ரீசனிங்கில் கவுண்டிங் ஃபிகர் அப்படிங்கிற கான்செப்டில் counting rectangle இந்த இதுக்கான ட்ரிக்கு இருக்குது. ஸோ செவ்வகங்களோட எண்ணிக்கைன்னு கேட்பாங்க. இதில் ரெண்டு டைப் இருக்குது. ரெண்டு டைப்புக்குமே ஒரே ஷார்ட்கட் தான். ரெண்டு டைப் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இங்கே ரோ அண்டு காலம் ஈக்குவலாக இருக்கலாம், அடுத்தது ஈக்குவல் இல்லாமல் இருக்கலாம். இப்போ பாருங்கள், ஈக்குவல் இல்லாமல் இருக்கா? ரோ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருக்குது. காலம் பார்த்தீங்கன்னா one two three four five சிக்ஸ்ன்னு இருக்குது. இப்போ இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுங்க. ரோக்குரிய நம்பர்லாம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுங்க. ஆறு ஆறு ப்ளஸ்ஸு நாலு பத்துன்னு கிடைக்குமா? ஓகேவா, பத்து. அதே போல் இங்கே காலம்க்குரிய நம்பர்ஸ்லாம் ஆட் பண்ணுங்கள். ஆறு ப்ளஸ் நாலு பத்து. இங்கேயும் அஞ்சு ப்ளஸ் இப்போ ரெண்டை மூணை கூட்டினா அஞ்சு பத்து. இங்கே ஒன்று இருக்குது. அப்போது பதினொன்றுன்னு இருக்கா? ஆ சாரி இருபத்தி ஒன்றுன்னு இருக்கா? இப்போ இந்த இருபத்தி ஒன்றையும் இங்கே கிடைச்ச பத்தையும் மல்டிபிள் பண்ணிடணும். மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இரநூத்தி பத்துன்னு கிடைக்கும். அப்போ இரநூத்தி பத்து செவ்வகங்கள் இந்த ஷேப்பில் இருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதே போல தான் இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சதுரங்க பலகையில் மொத்தம் எத்தனை செவ்வகங்கள் இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டுருவாங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மொத்தம் சதுரங்க பலகையில் மொத்தம் எட்டு எட்டு ரோ எட்டு காலம் இருக்குமா? இப்போ one two three four five six seven eight இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணணும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ்ன்னு கிடைக்கும். அதே போல் தானே இங்கேயும் காலம் இருக்கும். One two three four five six seven எயிட்டுன்னு இருக்கும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணாலும் தேர்ட்டி சிக்ஸு. இப்போ நீங்கள் thirty six into thirty six இதை மல்டிபிள் பண்ணி பாருங்கள், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு கிடைக்கும். இது அதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானது. அப்போது ரோ அண்டு காலம் சே வேறு வேறு இருந்தாலும் ஒரே ட்ரிக்கு தான், ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தாலுமே ஒரே ட்ரிக்கு தான் செவ்வகங்களோட எண்ணிக்கைக்கு. ஸோ இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.